எங்களின் அன்பு தங்கை கீர்த்தியாவுக்கு தொடர்ந்து 13 நாளாக இந்த ஊர் மக்கள் சார்பாக போராடி கொண்டிருக்கும் ஊர் பொதுமக்களுக்கும், இங்கே ஒத்துழைப்பு கொடுத்து வந்திருக்கும் தோழர்களுக்கும், அப்புறம் மீடியா தோழர்களுக்கும் எங்களது தமிழர் நீதி கட்சி நெல்லை மாவட்ட செயலாளர் சார்பாக ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே சமயத்தில் இந்த போராட்டத்துக்கும் தொடர்ச்சியாக நடைபெறும் போராட்டத்துக்கும் உறுதுணையாக தமிழர் நீதி கட்சி எப்போதும் களத்தில் நிற்கும் என்பதையும் பதிவு செய்து கொள்கிறோம். இந்த தலைவர் கவனத்துக்கு கொண்டு போயிருக்கோம். கவனத்தை கொண்டு போன பிறகு தான் நீங்கள் போய் என்ன நடக்குன்னு பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. பார்த்துட்டு நாங்கள் சமூக ஊடகங்கள் எல்லாத்துலேயும் நோட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், என்ன நடக்கு ஏது நடக்குன்னு. ஆனால் அங்கே நேரில் வந்து விசாரித்து பார்த்தா, நேரில் வந்து விசாரித்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா கொடுமைகள்லாம் சொல்ல முடியாது. அதெல்லாம் கொடுமைகள்லாம் பெரிய வன்கொடுமை தாண்டின கொடுமைகள். அது வந்து குறிப்பிட்ட நம்ம சமுதாயத்துக்கு மட்டுமே எல்லா மாவட்டத்திலையும் டிஸ்ட்ரிக்ட்லேயுமே இந்த தேவேந்திர குல சமுதாயத்தை இந்த காவல்துறை ஒரு குறிப்பிட்ட இந்த சாதியிலிருந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பில் ஒரு நல்ல ஒரு போராளி இருந்தாங்கன்னா தட்டி கேட்டக்கூடாது. பொதுவாக அந்த பகுதியில் நடக்க இந்த மது பிரச்சனை, அது கட்ட பஞ்சாயத்து பண்ணுவான், கந்து வட்டி பண்ணுவான், வேற மாதிரி ரெண்டாம் நம்பர் தொழில் ஃபுல்லாக செய்வான். இந்த விஷயத்த ஒரு நல்ல எண்ணத்தோட ஒரு சமூக ஆர்வலரோ ஒரு அமைப்பில் இருக்குன்னு இந்த மக்களுக்கு ஒரு நல்ல செய்யணும் ஒரு இதில் போய் கேட்டோம்னா அவன் மேலே உடனே பொய் வழக்கு. என்ன பொய் வழக்கு? அவன் என்ன தப்பியா செய்தான்? அவன் என்ன ஐயா ரெண்டாம் நம்பர் தொழில் தான் கந்து வட்டி கொடுக்கானா, கஞ்சா வேலை பார்க்கானா, எல்லாம் பணது ஃபுல்லாமே வேறு ஒரு குறிப்பிட்ட குற்ற செயலுக்குள்ள நபர். அந்த நபர்கள் ஃபுல்லாக நல்லா தெரியும். அந்த காவல் நிலையத்தில் ஒரு காவல் அதிகாரி எல்லா காவல் நிலையத்திலும் கடந்து வந்திருப்பாங்க. யார் எப்படி இருப்பாங்க, ஒரு ஆளை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவாங்க. ஒரு ஆள் எப்படி இருப்பான், தப்பு பண்ணுவானா பண்ண மாட்டானான்னு சொல்லி. அப்படிங்கும்போது இந்த குற்ற சம்பவங்கள் நடக்கும்போது லோக்கலில் அரசு மதுபான கடைகள் நடக்கும், பார்கள் நடக்கும். அந்த பார்கள் வந்து சட்டவிரோதமாக நடக்குது. சட்டவிரோதமாக நடக்கும்போது இதை தட்டி கேட்பாங்க. இந்த அப்படிதான் எல்லா மாவட்டத்திலையும் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ குறிப்பிட்ட இந்த கீர்த்தியோட படுகொலைக்கு முக்கிய காரணமே அந்த மது தான் இருக்கு. இந்த மது அந்த நபர் வந்து ஒரு தேவேந்திர குல கூட்டமைப்புல மாவட்ட செயலராக பொறுப்புல இருக்காப்ல. அவர் ஒரு பொறுப்புல இருக்கும்போது இந்த மக்களுக்காக நிறைய செய்யணும், இந்த மக்களுக்கு நான் வந்து ஒரு உண்மையான ஒரு போராளியா களத்துல நின்று ஒரு நல்ல தப்பு நடந்தால் தட்டி கேட்கணும், அந்த ஒரு எண்ணத்துல தான் அந்த விஷயத்தை பதிவு பண்ணுதார் காவல் நிலையத்தில் புகார் மனுவாக கொடுத்து. ஆனால் அவர் புகார் மனுவே இந்த காவல் நிலையம் அலட்சியமாக. ஆனால் தப்பு பண்ணதவன் மது வித்தவன் கொடுத்த உடனே உடனே கூப்பிட்டு போய் வழக்கு போடுதாங்க. ஏன் வழக்கு போடுதாங்க? இவர் நல்ல நல்ல உறுத்தா இருக்காரு, இந்த சமூகத்தில் ஒரு பெரிய ஒரு ஆளா வந்துடக்கூடாதுன்னு அந்த வன்மம். அந்த வன்மம் யாருக்கு இருக்கு? இந்த அந்த பகுதிக்கு உட்பட்ட காவல் நிலையத்தில் இருக்க நடுக்காவேரி காவல் நிலைய ஆய்வாளர் சர்மிளாவுக்கு இருக்குது. நாங்கள் நிறைய விஷயங்களை வந்து நேரில் கலாய்வு பண்ணி இந்த கிராமத்தில் விசாரித்த பிறகுதான் நிறைய திடுக்கிடும் தகவல் வருது. ஏன்னா சாதி வெறி அந்த அளவுக்கு உள்ள ஊறி போய் கிடக்குங்க. சாதி வெறி, சாதி வெறின்னு அந்த மாதிரி ஆய்வாளர் சாதி வெறியோட வேலை பார்க்கறது இருக்கவே காவல்துறைக்கு தகுதி இல்லாத ஆய்வாளர்கள். இந்த மாதிரி ஆய்வாளர்களை வச்சுன்னா சட்டம் ஒழுங்கு பெரிய கேள்விக்குறியாகிரும். இதை வந்து முதலமைச்சர் கவனத்துக்கு கண்டிப்பாக கொண்டு போய் இந்த மாதிரி ஆய்வாளரெல்லாம் நீங்கள் வழக்கு போட்டிருக்கீங்க, இந்த SC/ST வழக்கு, அது போக இந்த பணி நீக்கம் காத்திருப்பு, இதெல்லாம் கண் துடைப்புக்குங்க. 2 மாதம் இருப்பாங்க, சொன்ன மாதிரி தோழர் சொன்ன மாதிரி 3 மாதம் இருப்பாங்க, 4ஆம் மாதம் ஒரு சேசல ஆய்வாளராக மீண்டும் பணியில் சேர்ந்த ஆய்வாளர் அப்படின்னு பதிவு பண்ணுவாங்க. இதெல்லாம் நாங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கணுமா? நீங்கள் உண்மையாக இந்த சட்ட ஒழுங்கை காப்பாற்றக்கூடிய நல்ல ஒரு அதிகாரியாக இருந்தால் சட்ட ஒழுங்கு கையில் இருக்க முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக கவனமாக தலையிட்டு இந்த அம்மா வந்து சிறையில் அடைக்கணும். சிறையில் அடைச்சி இந்த அம்மாவுக்கு வந்து வாழ்நாள் முழுவதும் ஒரு பெரிய ஒரு பனிஷ்மெண்ட்டை கொடுக்கணும். இந்த பனிஷ்மெண்ட்டை கொடுத்தாதான் இதுக்கு அடுத்து வர அதிகாரிகள் இந்த மாதிரி தப்பை பண்ண மாட்டாங்க. ஏன் சொல்லுதோம்னா இது காவல்துறைக்கு பெரிய ஒரு களங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பெரிய ஒரு கெட்ட செயல். அடுத்தடுத்து வார அதிகாரி என்ன ஒரு மெத்தன போக்கில் இருப்பாங்க. சரியான ஒரு ஆளுக்கு தண்டனை கொடுத்தா இந்த மாதிரி தப்பு நடக்குமா சொல்லுங்க? ஒரு அதிகாரியை நீங்கள் தண்டனை கொடுத்து பாருங்க, அடுத்த அதிகாரி என்ன செய்வான்? பயப்படுவான். ஏப்பா நம்ம வந்து கரெக்டாக நம்ம பணியை செய்யணும். அந்த சம்பளத்தை எங்கேருந்து வருது? இந்த மக்களுடைய வரிப்பணம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒரு அதிகாரி, அரசு அதிகாரி யாருக்கு பணி செய்யணும்? மக்களுக்கு பணி செய்யணுங்க. அதை உணர்ந்து பணி செய்தாங்களா? கிடையாது. பணி எங்கே காமிக்காங்க? சம்பளத்தை எங்கே வாங்கிட்டு விசுவாசத்தை அங்கே தப்பு பண்ணவன்ட்ட காமிக்காங்க, மதுவுக்கு அவன்கிட்ட காமிக்காங்க, கட்ட பஞ்சாயத்து பண்ணுவான் அவன்கிட்ட விசுவாசத்தை காமிக்காங்க. அப்படி இருக்கும்போது ஆட்சிக்கு கெட்ட பேர் ஏற்படாதா? எப்படி? கண்டிப்பாக ஏற்படும். இந்த மாதிரி ஆளுகளை வந்து இருக்க தகுதியே கிடையாது. அது ஒரு பெண்ணாக இருந்து ஒரு 2 பெண்ணு அண்ணனுக்காண்டி நீதி கேட்டு போய் எங்கள் அண்ணன் வந்து கல்யாணம் வச்சிருக்கு, இப்படிலாம் கிடையாது அப்படின்னு ஒரு பெண்ணு ஈவு இரக்கம் இல்லாமல் இப்படி ஒரு பெண் ஆய்வாளராக பண்ணாங்கன்னா அதெல்லாம் வந்து வந்து மன்னிக்கவே முடியாத தப்புங்க. அதெல்லாம் நம்ம வந்து ஜீரணிக்க முடியாது. அதெல்லாம் ஒருபோதும் விட மாட்டோம். அவங்களுக்கு வந்து கடுமையான சட்டப்படி காவல்துறையில் ஒரு பக்கம் அவங்கள தப்பிக்க வைக்கிறதுக்கு வந்து முழு இதெல்லாம் நடக்கும். இருந்தாலும் சட்டப்படி அவங்கள வந்து நம்ம வந்து கோர்ட்டு நீதிமன்றம் போய் இப்போ பாருங்கள், இடையில தூத்துக்குடியில் ஒரு வழக்கில் தண்டனை கொடுத்துருக்காங்க. 20 வருஷத்துக்கு மேலே, 25 வருஷத்துக்கு மேலே. அதெல்லாம் உண்மையிலே பெரிய ஒரு வரலாறு தீர்ப்புங்க. லாக்அப் டெத்தில் நம்ம சமூக போராளி தான் ஒரு ஆள் பொய் வழக்கில் போய் போட்டு இது பண்ணி அதே மாதிரி கண்டிப்பாக போராடுற குணங்கள், போராட்ட கடைசி வரைக்கும் நம்ம கொள்கையை வந்து கடை விடக்கூடாது. இந்த 13 நாள் தொடர்ந்து போராடுறதுவே ஒரு பெரிய ஒரு இது. காவல்துறை அடக்குமுறை கொடுக்கும். நீங்கள் பாடியை வாங்கலைன்னா இங்கே யார் யார் உருத்தா இருக்கா, யார் யார் முன்னாடி வாரா, இதெல்லாம் நோட் பண்ணுவான். ஒரு லிஸ்ட்டை போட்டு இவன் தான் இவ்வளவுக்கு காரணம், அந்த அன்னைக்கு உடனே கூப்பிட்டு அவனை பொய் வழக்கு, இல்லைன்னா அவன் மேலே வேற எதுவும் வழக்கு இருக்கா, அதை நோண்டுவாங்க. இந்த வேலையெல்லாம் காவல்துறை செய்யும். நீங்கள் எங்கே வேலை செய்யணும், வேலை செய்த இடத்துல விட்டுலாம் எங்கே வேலை செய்யக்கூடாது அந்த இடத்துல தான் வேலையை காமிக்கும். தீவிரம் காட்டுவான். எங்கே தீவிரம் காட்டுமா, தப்பு பண்ணுவான், மது வைப்பான், அவனை பிடிக்கவே மாட்டான், அதில் தீவிரமே காட்ட மாட்டான். பப்ளிக்காக வைப்பாங்க. அவன் எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் பப்ளிக்காக நடக்கும். நைட்டு 10 மணிக்கு கடை அடைச்சிருவாங்க, 12 மணி வரை பப்ளிக். காலையில் போனீங்கன்னா வாங்கிக்கலாம். அவர் சொன்ன மாதிரி சரக்கை வாங்கி ஒரு ஊர்லேயே வச்சுருக்காங்க, ஒரு ஊர்லேயே வச்சுக்கிட்டே விற்கான் பப்ளிக்கா. மாமூல் போகுது, எல்லாம் தெரியும். ஆனால் அங்கே இருக்க லோக்கலில் இருக்க காவல் நிலையத்தில் இருக்க அந்த உளவு பிரிவுன்னு ஒன்று ஒரு பிரிவு இருக்குங்க. அதெல்லாம் செயல்படுதா என்னன்னு தெரியல. முதலமைச்சர் கொண்டு இன்னும் கொஞ்சம் தீவிரப்படுத்தணும். தீவிரப்படுத்தி அங்கங்கே ஆளுகளை போட்டு பார்க்கணும். இந்த உளவு பிரிவு ஸ்டேஷனில் தனியாக ஒரு சிஐடிலாம் இருக்கும். இதெல்லாம் என்னன்னா கண்காணித்து யார் யார் தப்பு பண்ணுதான்னு சொல்லி கொடுக்குதாங்க அவங்களுக்கு வேலை. அவங்க என்ன செய்தாங்க, இப்பெல்லாம் அவங்க இவங்களுக்கு ஆதரவாக பணத்தை வாங்கிட்டு ரிப்போர்ட்டை தப்பாக கொடுக்குது. தப்பாக யாருக்கு கொடுப்பா? நம்ம ஆள் ஒரு போய் பிரச்சனையை போய் ஸ்டேஷனில் போய் பேச முடியல. சார் இப்போ இந்த இடத்துல தப்பு நடக்கு சார், ஒரு மனு கொடுத்துடக்கூடாதுங்க. ஒரு இந்த அதிகாரி தப்பு பண்ணுதாப்புல, இந்த அதிகாரி சரியில்லை, அப்போ எங்கே போவாங்க? மேலே அதிகாரி போவாங்க, எஸ்பி கிட்ட போவாங்க. நேராக எஸ்பி கிட்ட போய் ஒரு மனு கொடுக்காப்புல. அந்த மனு கொடுத்தா உடனே என்ன சொல்லுவாங்க? உடனே நேராக அவர் போட்டுருவார். ஒன்றும் எல்லாம் மனு கொடுத்தா லோக்கலாக அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் ஸ்டேஷனுக்கு தான் வரும். அது எங்களுக்கு தெரியும் ஸ்டேஷனுக்கு வரும்னு சொல்லி. அப்போ அந்த அதிகாரி நேர்மையாக இருப்பாங்க, விசாரிங்கன்னு சொல்லி கொடுக்காப்புல. அது காவல் நிலையத்துக்கு போகும். காவல் நிலையம் சரியில்லைன்னு சொன்னால் டிஎஸ்பிகிட்ட போகும். அப்படி நம்ம விசாரிக்கும் போது அந்த தப்பு பண்ணும் போது தப்பு நடக்குன்னு சொல்லி தான் விசாரிக்க நம்ம சொல்லுதோம். அதை நம்ம மனு கொடுத்துட்டு ஐயோ இந்த சமூகத்திலிருந்து இந்த பல்ல பையன் எப்படிடா மனு கொடுத்துட்டான், இவன் எப்படி இருந்துருதான், இந்த ஊர்ல இவன் எப்படி இது பண்ணிடுவான், நானும் பார்த்துருந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த காவல் நிலையத்தில் இருக்க ஆய்வாளருக்கும் கூட இருக்க ஆய்வாளருக்கும் எல்லாம் ஒரே கூட்டு களவாணி தான். ஒரே ஊரில் ஊர்ன குட்டை மட்டை தான். நம்ம இவங்களை வந்து அவங்க ஆனால் நல்ல அதிகாரி இருக்காங்க. நல்ல அதிகாரி உண்மையிலே சொன்ன நடவடிக்கை அதிகாரி இருக்கத்தான் செய்தாங்க. அதுவும் ஒரு சில அதிகாரி இருக்காங்க, அவங்களெல்லாம் நம்ம குறை சொல்லலை. நல்ல அதிகாரிகள் எப்போதும் நம்ம சப்போர்ட்டு ஆதரவு எல்லாம் உண்டு. ஆனால் இந்த மாதிரி துரோகிகள் வந்து காவல்துறையில் இருக்க அதிகாரிகளை உண்மையிலே நீங்கள் வந்து கடுமையான தண்டனையும் கடுமையான நடவடிக்கை அவங்களை கண்டிப்பாக எடுக்கணும். எடுக்கிறதுக்காண்டி தான் இந்த போராட்டத்தை வந்து நாங்கள் எடுத்திருக்கோம். நீங்கள் நடவடிக்கை எடுத்தீங்கன்னா நாங்கள் போராடவே மாட்டோம். போராட்டத்தை தூண்டுதே இவங்க தான், இந்த மாதிரி ஒரு சில அதிகாரிகள் தான். ஆனால் நிறைய பேச்சுக்கள்லாம் பேசக்கூடாது. ஒரு காவல் அதிகாரி ஒரு காவல் நிலையத்துக்கு போயிட்டா போன உடனே மனுஷனாக முதல்ல பார்த்து வாங்க என்ன பிரச்சனை உட்காருங்க அப்படின்னு சொல்லி விசாரித்து, அதுதான் உண்மையிலேயே அந்த பணிக்கான ஒரு நேர்மை. அதை தான் அவங்க செய்யணும். ஆனால் செய்ய மாட்டாங்க. எப்படி செய்ய மாட்டாங்க? அங்கே சாதி வெறி இருக்குல்ல, நீ தான் எஸ்சி தேவை பல்ல பயிலாச்ச அப்படிங்கும்போது எப்படி அவங்களுக்கு வந்து நடவடிக்கை எடுப்பாங்க? அது ஒரு காலமும் பண்ண மாட்டாங்க. கண்டிப்பாக இது வந்து எல்லா மாவட்டத்திலையும் தொடர்ந்து நடக்கும். நம்ம சமூகத்திலேருந்து போனால் மட்டும்தான் அந்த அடக்குமுறைகள், ஒடுக்குமுறைகள், ஏவல், காவல்துறை வேறு ஆளுகளை விட்டு ஏவிடுவான். அது போக பெரிய பெரிய ஆளுகள்கிட்ட விட்டே நம்மளை வந்து காட்டி கொடுத்துருவான். ஏப்பா இந்த இடத்துல வந்து அரிசி கடத்துதல் வேற மாதிரி தப்பாக நடந்துச்சுன்னா, ஏ உங்கள் ஊரில் இவன் தான் எல்லாத்தையும் பண்ணுதான், அவனை ஒரு வழி பண்ணிடு பார்த்து வச்சுக்கா, நைட்டு 12 1 மணிக்கு இந்த ஏரியாவில் வருவான், போட்டு மாட்டிடு விடாத. இதையும் திட்டமிட்டு ஒரு தகவலை கொடுக்குது. அதே தான். ஏன்னா அந்த டீம் சுதந்திரமாக லாந்திக்கிட்டு தான் இருக்குங்க. அவங்க சுதந்திரமாக நடமாட விடுதே இவங்க தான். ஏன்னா அவங்களெல்லாம் இவங்க தான் ஆதரவு கொடுத்து பண்ணுதாங்க. அது எல்லாத்துக்குமே தெரியும். இதை அந்த ஒரு நல்ல எண்ணத்தில் தான் இந்த நபர் வந்து தப்பை தட்டி கேட்காப்புல. ஏன்னா சுற்று வட்டாரத்தில் எல்லாத்துலேயுமே எடுத்துக்கிட்டா பார்த்தா ஒரு நல்ல பிரச்சனைனா உடனே ஓடி போகக்கூடிய ஆளாக ஒரு நல்ல மனிதராக தான் இருந்திருக்காரு. நாங்கள் விசாரித்த ஊருக்குள்ளே விசாரித்து கலாய்வு பண்ண இதில் அவர் ஒரு நல்ல மனிதர். ஆனால் அந்த கூட பிறந்த சகோதரருக்காண்டி போய் சேஷனில் போய் உண்மையிலே அவங்ககிட்ட வாக்குவாதம் பண்ணி இந்த சமூகத்திலேருந்து இப்படி போய் பேசி உண்மையிலே அவங்க வந்து போலியாக நாடகம் ஆடுதாங்க, இந்த பொண்ணு வந்து சும்மா வந்து இதெல்லாம் இப்படி தான் பில்டப் பண்ணுவோம் இதெல்லாம் பண்ணலன்னு சொல்லி உண்மையிலே மருந்தை குடிச்சிருக்காங்க. அதையும் அலட்சியம் பண்ணியிருக்காங்க. அதையும் காவல்துறை ரொம்ப அலட்சியம் பண்ணியிருக்கு. ஏப்பா சிவப்பு முறை பிறகு குடிப்பாப்பா அப்படின்னு சொல்லி உண்மையிலே ஒரு இது பண்ணின அந்த தியாகம் வந்து உண்மையிலே வாழ்க்கையில் இதெல்லாம் ஒரு பெரிய வரலாறுங்க. நீங்கள் தப்பு பண்ண தப்பு பண்ண வரலாறு வந்து உங்களை மன்னிக்காது. வரலாறு உங்களை மன்னிச்சுன்னு நினைக்கிங்களா? நீங்கள் ஒவ்வொரு தப்புக்கும் பதில் சொல்ல வேண்டியது இருக்கும்.
அந்த அளவுக்கு ஏற்றி அதே வரும்.
பார்த்துக்காங்க, அதுக்கான நேரங்கள் வரும். அந்த நேரத்தை வந்து நாங்கள் கூட்டுவோம். இந்த போராட்டம் வந்து அவங்க மீது சிறையில் அடைக்கும் வரும். இந்த பொண்ணுக்கான ஒரு நீதியை வழங்குது வரைக்கும் இந்த போராட்டம் வந்து ஒருபோதும் ஓயாது, தொடர்ந்து நடைபெற்று கொண்டே தான் இருக்கும். அதுபோல் சுற்று வட்டாரத்தில் இருக்க கிராம மக்களும் இதுக்கு ஆதரவு கொடுத்து இந்த போராட்டத்தை வந்து வலிமையடைய வலுப்பெற செய்யணும். போராட்டம் வந்து நீர்த்து போயிடக்கூடாது. அதே மாதிரி எல்லா மாவட்டத்திலையும் இருக்கும்போது நம்ம அமைப்புகள் தனித்தனியாக எல்லாத்துலேயும் இருக்கலாங்க. தலைவர் இருக்கலாம், தொண்டர்கள் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம், எல்லா அமைப்புலையும் இருந்துக்காங்க. நீங்கள் எங்களுக்கு மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் பிரச்சனைன்னு வரும்போது ஒன்று கூடி குரல் கொடுங்க, அதுதான் நமக்கு பலன். ஒரு லேசாக ஒரு இதுனா பாருங்க, அவன் ஆகுன்னு லேசாக ஒரு விஷயத்தை பிடிச்சிக்கிட்டு தான். நம்ம இதுலேயும் இயக்கங்கள் இருக்குது, தலைவர்கள் இருக்கா, எல்லாம் பிரச்சனைன்னு வரும்போது ஒன்று கொடுங்க. ஒன்று கூடி இப்போ ஒரு கை தட்டுனா ஓசை வராது. ஒரு பழமொழி எடுத்துக்காங்க, ரெண்டு கை தட்டினா தான் ஓசை வரும். அதை மாதிரி எல்லா அமைப்புகளும் அங்கங்கே கண்டனம் பதிவு பண்ணணும். கண்டனம் பதிவு பண்ணி அந்த போராட்டம் வந்து எல்லா மாவட்டத்திலையும் நம்ம அன்பு தங்கை கீர்த்திக்காக நீதிக்காக ஒரு பெரிய போராட்டமாக நடத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த ஊர் மக்களுக்கும் இங்கே வந்திருக்க தோழர்களுக்கும் இயக்கங்களுக்கும் மீடியா சார்ந்த தோழர்களுக்கும் என்னுடைய கட்சி சார்பாக, தமிழர் நீதி கட்சி சார்பாக, நெல்லை மாவட்ட சார்பாக நன்றியை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சட்டை 83.